நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்க ஜெயங்கொண்ட சோழபுரம் ப்ளஸ் கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் போயிட்டு இருக்கோம். அதனுடைய வரலாறு வந்து நம்ம சில குறிப்புகள் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வரலாறு தெரியாத நம்ம போனால் நமக்கும் அது சரியா இருக்காது இல்லைங்களா? அதனால வந்து அந்த வரலாற்று குறிப்பை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து நிறைய ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சோழர்கள்ல முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் தான். அந்த அவரு தான் வந்து நம்ம இன்னமும் வந்து மிகச்சிறந்த மன்னனா நம்ம வந்து கருதிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சமயத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் வந்து ராஜேந்திர சோழனால கட்டப்பட்டது தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்க சிவன் கோயில். ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா ஒரு இளமை வயதை அடைஞ்சிடுறாரு. அதன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பன முறையே நாமளும் ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு அவர் மனசுல தோன்றுது. அதை வந்து நம்ம அவங்க அப்பனான ராஜ் ராஜராஜ சோழன்கிட்ட சொல்றாரு. அவர் வந்து மறுக்கிறாரு, இந்த ராஜ்யத்தையே நீ காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுல வந்து அவர் வந்து ஏத்துக்கல. நமக்குன்னு ஒரு புதிய வந்து தேசத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து நம்ம வடதிசையை நோக்கி பயணம் செய்யறாரு. ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூரை விட்டு வடதிசையில நம்ம பாரத நாட்டில் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கை வரலும் போயிடுறாரு. அங்கே வந்து பெரிய பெரிய அரசர்கள் இருந்ததுனால அங்கே வந்து போர் புரிய அவருக்கு வந்து மனசு ஈடுபாடுகள் இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் தனது படைகளை வச்சு போர் பண்றாரு. போர் புரிஞ்சு கங்கை முதல் வாரணாசி வரை வந்து இருக்கிற அனைத்து சிற்றரசர்களையும் இவர் வந்து தன்வசப்படுத்தி அங்கே வந்து சில காலம் ஆட்சி பண்றாரு. ராஜேந்திர சோழன் இங்கிருந்து அங்கே போய் போர் புரிஞ்சு அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூரில் ஆண்டுகிட்டு இருக்க ராஜராஜ சோழனுக்கு வந்து உடல் ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் சில பல பிரச்சனைகள் வருது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிருந்து அங்கே ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழன் வந்து தூது அனுப்புறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ராஜேந்திர சோழன் வந்து அங்கிருந்து கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. அப்பாவுடைய தூதுக்கு வந்து ராஜேந்திர சோழனுக்கு வந்து கிடைத்தவுடன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இங்கே வந்து ஆட்சி செய்ய விருப்பம் இல்லாமல் சொந்த ஊருக்கே கிளம்பலாம் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்றாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை முதல் வாரணாசி வரை சிற்றரசர்கள்லாம் அவர் வந்து ஜெயிச்சு தான் வந்து அந்த ஆட்சி அமைச்சிருப்பாரு. அந்த ஜெய் தோல்வியுற்ற அரசர்களை வந்து சிறையில் அடைச்சிருப்பா. அப்படி இந்த சில காரணத்தால பார்த்தீங்கன்னா சிறையில் அடைச்சிருக்கிற அரசர்கள்லாம் திரும்ப விடுவிச்சு அவங்கவுங்க அரச பதவியை அவங்கவுங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு, அதாவது தஞ்சாவூருக்கு வரலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி அவர் வந்து கிளம்புறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழ்நாட்டில இருந்து தனது படைகளோட மட்டும்தான் போனார், எந்த ராஜ்யமும் இல்லாத. அதே மாதிரி தான் திரும்ப வரப்பையும் அங்கே ராஜ்யத்தெல்லாம் ஒப்படைச்சிட்டு திரும்பவும் தனியாளா படைகளோட மட்டும்தான் வராரு, எந்த ராஜ்யமும் இல்லை. இப்போ ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா தஞ்சை நோக்கி வராரு. இதை வந்து தெரிஞ்ச வந்து ராஜராஜ சோழன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவர் வரது வந்து பிடிக்காதனாலையும் அங்கே வந்து ஆட்சிகள் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்கிறதுனாலையும் அவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படிங்கிறதுனாலையும் அவருடைய படைகளை வச்சு ராஜேந்திர சோழனை தடுத்து நிறுத்துறாரு. அப்படி தடுத்து நிறுத்தப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா நெல்லிமன கிராமம். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிமன கிராமத்திலே வந்து தடுத்து நிறுத்தப்பட்டாரு. நிறுத்தப்பட்டு சில காலங்கள் ஆயிருச்சு. ஆனால் வந்து அப்பா கிட்ட எந்த வித அழைப்புமே திரும்ப வந்து வரல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து சில சிற்றரசர்களின் எழுச்சி காரணமாகவும் ராஜேந்திர சோழனின் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினாலையும் அவர் வந்து திரும்ப அழைக்கவே இல்லை நம்ம ராஜேந்திர சோழனை. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனை நம்ம நெல்லிமன கிராம மக்கள் வந்து ஒரு அரசனாகவே பார்க்க தொடங்கிட்டாங்க. நெல்லிமன கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேந்திர சோழனை மன்னனாகவே கருதுறாங்க. அதை வந்து அவருக்கும் தெரியப்படுத்துறாங்க, எங்களுக்கு வந்து நீங்களே மன்னனா இருங்க அப்படின்னு அவருக்கு அவர்கிட்டயும் போய் சொல்றாங்க. அதை வந்து சரி மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறது இருப்ப அவரும் வந்து மன்னனா இங்க முடிசூடுறாரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க நெல்லிமன கிராமத்துல வந்து அந்த கிராம மக்களே பாத்தீங்கன்னா முடிசூட்டுறாங்க. இந்த முடிசூட்டுற நிகழ்வு வந்து ஒரு ராஜ்யத்துல முடிசூட்டுற நிகழ்வா மட்டும் பார்க்காத அந்த மக்கள் பாத்தீங்கன்னா நம்ம கங்கையை வெற்றி பெற்ற விதமாக வந்து தடுத்து நிறுத்தப்பட்ட காரணத்தாலையும் அப்ப வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த வெற்றி விழாவையே கொண்டாடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா முடிசூடுற நிகழ்வும் வெற்றி விழாவும் ஒரே சமயத்துல நடைபெறுது. இங்க முடிசூடி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா நம்ம ராஜேந்திர சோழன் வந்து அவருக்கு அப்பாவுக்கு வந்து தூது அனுப்புறாரு, நான் அங்க தஞ்சாவூர் வரேன் அப்படின்ட்டு. ஆனா வந்து அவர் வந்து எந்தவித பதிலும் அளிக்காததுனால இங்கேயே தொடர்ந்து நம்ம நெல்லிமன கிராம மக்களே ஆட்சி பண்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இப்ப ராஜராஜ சோழன் மகன் வந்து ராஜேந்திர சோழன் வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம சிவனை வணங்கி தான், அதாவது ராஜ ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயில்ல இருக்கிற சிவனை வணங்கி தான் அவர் வந்து வளர்ந்துருப்பாரு. இப்ப வந்து அங்க போக முடியாத காரணத்தினால பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சிவனை தரிசனம் பண்றதுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை அமையல. அதனால பாத்தீங்கன்னா அவர் வந்து தனக்கென்று ஒரு கோயிலை உருவாக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்ம நெல்லிமன கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல வந்து ஒரு கோயிலை வந்து கட்டுறதுக்கு ஊர் மக்கள்கிட்ட ப சொல்கிறாரு. அந்த ஊர் மக்களும் பார்த்தீங்கன்னா இது நல்ல விஷயம் தானே அப்படின்ட்டு அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. கோயில் வேலைகள்லாம் சிறப்பாக தொடங்கி திருப்பணிகள்லாம் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிமான கிராமத்தை வந்து ஆட்சி தளமாக கொண்டு இவர் ஆட்சி பண்ணுற இடத்த எல்லாமே வந்து கங்கை ஆட்கொண்டான் சோழபுரம் அப்படிங்கிற பேரில் வந்து இவர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். இந்த நெல்லிமன கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர், அதாவது சிறிது தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கட்டி முடிச்சுட்டு விழாக்கள்லாம் தொடங்கிருச்சு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நெல்லிமன கிராமத்திலே அவர் இருந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில காலங்கள் போக போக அந்த நெல்லிமன கிராமம் அந்த கோயில் எல்லாம் சேர்ந்து கங்கை ஆட்கொண்டான் சோழபுரம்னு ஒட்டு மொத்தமாக அழைக்கப்பட்டது. ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு பார்த்தீங்கன்னா கங்கை ஆட்கொண்டான் சோழபுரம் அப்படின்னே அதை அழைச்சாங்க. அது வந்து கொஞ்சம் கடினமாக இருந்ததுனால அவர் வந்து அதை பிரிக்க எண்ணினார். எப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆட்சி பண்ணுற இடத்தையும் வந்து கோயிலையும் தனித்தனியாக பிரிக்க நினச்சி அதுக்கு தனித்தனியாக ஒரு பேரை வைக்கிறார். அது எப்படி பேரை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வெற்றி விழா இங்கே தான் கொண்டாடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் நெல்லிமன கிராமத்தில் தான் அவருக்கு வெற்றி விழா கொண்டாடப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிமன கிராமத்தில் வந்து தனக்கு வெற்றி விழா கொண்டாடுறதுனால பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த ஊரை வந்து ஜெயம் ஆட்கொண்ட சோழபுரம்னு அழைக்கிறாரு. நம்ம கோயில் கட்டியிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா கங்கை ஆட்கொண்ட சோழபுரம் அப்படின்ட்டு ரெண்டு பகுதிகளாக பிரிக்கிறாரு. ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிமன கிராமத்தை ஜெயம் ஆட்கொண்ட சோழபுரம்னு அழைச்சாரு. அதுவே பின்னால பார்த்தீங்கன்னா ஜெயம் கொண்ட சோழபுரம்னு மாறிச்சு. இன்னைக்கு நாம் கூப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம். கோயில் இருக்க பகுதியை பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேந்திர சோழன் வந்து கங்கை ஆட்கொண்டான் சோழபுரம்னு அவர் அழைச்சாரு. ஆனால் வந்து பின்பு நாட்கள்ல அதிலே பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான் சோழபுரம்னு அழைச்சி இப்போ இதுவரையிலுமே கங்கை கொண்ட சோழபுரமாக தான் இருக்குது. இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சிவன் கோயிலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நண்பர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோயிலோடைய நாம் முழு தகவலை இதுவரையிலும் பார்த்தோம். கோயிலோடைய நேரடி தரிசனத்தையும் கோயிலோடைய வெளிப்புற தோற்றத்தையும் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.